Hello guys, welcome back to G G M Samayal. இன்றைக்கி சண்டே மார்னிங் என்ன லன்ச் டிஃபன் தான் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ண போகிறோன்னா, ம் போட்டு கறி விளையாடுப்பா, சிக்கன் வந்து கறி குழம்பு பண்ண போகிறேன். அதே வந்து நான் நாலு முந்திரி கொஞ்சம் கசகசா போட்டுட்டேன். கசகசா வந்து கொஞ்சம் நிறைய போட்டுட்டோம்னாக்கா அது வந்து கொஞ்சம் தூக்கம் வரும். கசகசா எப்பயுமே நிறைய போட்டுட்டோம்னா தூக்கம் நல்லா வரும். அதனால் கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கலாம். இந்த வயிறு புண்ணுக்கெல்லாம் வந்து உள்ள இந்த வாய் புண்ணு குடல் புண்ணுக்கெல்லாம் வந்து கசகசா வந்து ரொம்பவே வந்து புண்ணை ஆற்றும். அதனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் கசகசாவும் முந்திரியும் எடுத்து ஊற வச்சுட்டேன். நான் ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஜாரில் வந்து இஞ்சி பூண்டு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கணும். நான் வந்து பச்சை மிளகா ஒன்று வந்து சின்னதாக மெலிசாக அரைச்சிக்க போகிறேன் இஞ்சி பூண்டோட. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா குழம்புல போட போகிறேன். கீனாம தான் போடுவேன். கீனி போடுறதா இருந்தாக்கா ஒன்று போட்டுக்கலாம். இது வந்து அவ்வளோவா காரம் இருக்காது கீனாமல் போட்டோன்னா. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, லாஸ்ட்டாக கொத்தமல்லி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காலையில் காஃபி முடிஞ்சிடுச்சு. இப்போது வந்து கறி குழம்புலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கறி குழம்பு இட்லி. இட்லி வந்து எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாத மாதிரி என் மொபைலுக்குமே உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஒரு பதினஞ்சு இருபது நாளாகவே மொபைல் என்கிட்ட இல்லவே இல்லை. என் கை ஃபுல்லாக எம்டியாகவே இருந்துச்சு. மொபைலே இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறம் என் ஹஸ்பண்ட் மொபைலில் கொஞ்சமாக வந்து ஆப் டவுன்லோட் பண்ணி அப்பப்போ, ஏன்னா அதுலேயுமே அவ்வளோவா எனக்கு போட முடியாது. நான் நிறைய வச்சுருக்கிறது இந்த மொபைலில் தான். ஸோ வந்து சும்மா போட்டு பார்க்கலான்ட்டு ஒன்று ரெண்டு வீடியோஸ் போட்டு பார்ப்பேன் அவர் வீடியோ அவருடைய மொபைலில். அதனால் எனக்கு செட் ஆகாது, போட மாட்டேன். இந்த மொபைல் எப்போ வரும்னு இருந்துச்சு. நேற்று நைட்டு தான் வந்துச்சு. ஸோ காலையில் வீடியோ எடுத்துடலான்னு ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து ஆரம்பிச்சிடலாம். பட்டையும் பிரிஞ்சி இலையும் போட்டுக்கிறேன். மூணு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, அவ்வளோதான். கொஞ்சம் லவங்கம், வெங்காயம். வெங்காயம் எப்பயுமே வந்து எது பண்ணாலுமே நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக வருங்க. வெங்காயமே தெரியக்கூடாது, அரைச்சி ஊற்றுனா மாதிரி இருக்கணும். அந்த வதக்கலே அப்படி தான் இருக்கணும். அவ்வளோ நல்லாயிருக்கும் குழம்பு. அப்படியே கண்ணாடி மாதிரி அங்கங்கே நின்றுட்டு நானும் வெங்காயம் போட்டிருக்கேன் அப்படின்னு காமிக்கிற மாதிரி இருந்தால் அந்த குழம்பு வந்து வேறு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுவே நல்லா வதக்கி பாருங்கள், செம்மையாக இருக்கும் குழம்பு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி இந்த வெங்காயம் பாதியாக ஆகிற அளவுக்கு வதக்கிடலாம். பூண்டு இஞ்சி பூண்டு வந்து எப்பயுமே நான் இந்த மாதிரி லிக்விடாக தான் அரைப்பேன்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கருவே.
கறிவேப்பிலை போட்டு இதில் வந்து ஒரு பச்சை மிளகா இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப கொஞ்சம்தான், பார்க்கறதுக்கு தான் நிறைய மாதிரி இருக்கும். ஸோ இதையும் போட்டு நல்லா வதக்கணும். எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு போட்டு வதக்குனதும் அப்படியே விட்டுறக்கூடாது, ரொம்ப ஸ்லோலேயும் வைக்கக்கூடாது. அடி பிடிச்சிச்சின்னா நல்லாவே இருக்காது. நம்ம வந்து கறி குழம்பு செஞ்சோமா வேறு ஏதாவது குழம்பு செஞ்சோமான்னு கேட்பாங்க. இதை நல்லா ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டை நல்லா போட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளியை நல்லா பிழிஞ்சு போட்டுக்கலாம். நான் வந்து மீடியம் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ நான் செய்கிற குவான்டிட்டி வந்து அஞ்சு ஆறு பேருக்கு செய்கிறேன். ஸோ இது நல்லா வதக்கணும். இந்த தக்காளி வந்து இந்த குழம்போட நல்லா கூடி வரணும். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, நம்ம மசாலா ஐட்டம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கறியை சேர்த்துடுவோமா? சிக்கன் குழம்பு. ஸோ காலையிலே ஹெவியாக ஒன் வீக் வந்து செம்மையாக டயட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நல்லா ஹெவியாக போட்டு தள்ளி எப்போ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரவே கூடாதுன்னு இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் கறி கடைக்கு தான் போவோம். ஸோ கறியை நல்லா கிண்டி விடணும். இந்த மொபைல் இல்லாமல் வந்து கையும் ஓடலை காலும் ஓடலை, பழகிடுச்சு. ஸோ மொபைல் இல்லை ஒரு இருபது நாள் வந்து என் மொபைல் என்கிட்ட இல்லைங்க. இந்த நாய்க்குட்டிலாம் வளர்க்குறோம்ல, நாய்க்குட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு முடியல, இல்லை அது இல்லை, அது ஆக்டிவாக இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிடும் இல்லையா? அது மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க மைண்டு. என் மொபைலுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போச்சு, எதுவுமே இல்லாமல் போச்சு. ஸோ எல்லாம் ரெடி பண்ணி இப்போ தான் என் கைக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ நானும் கொஞ்சம் ஆக்டிவாக ஆகிட்டேன், மொபைலும் ஆக்டிவாக இருக்குது. அது கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும், உங்ககிட்டேருந்து நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்டின்னு. ஆனால் எனக்கு தான் அது இல்லாமல் இருக்க முடியல. ஸோ கறி வந்து கொஞ்ச நேரம் நல்லா வந்து இதோட வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம். நல்லா இப்போ வதங்கிடுச்சு. நான் வந்து மசாலா எடுத்து வச்சுருக்கேன். ப்ளைன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு நீங்கள் காரம் சேர்க்குறீங்களோ அந்த மாதிரி காரம் உப்பு போட்டு செஞ்சுக்கோங்க. எனக்கு காரம் பார்த்து சேர்த்துக்கிறேன், கூட வேணும்னாலும் போட்டுக்குவேன். ஸோ இதை நல்லா போட்டு கொஞ்ச நேரம் அந்த கறியோடு பெரட்டணும். இந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் அப்படியே சும்மா அதோடு, அதுக்குன்னு ரொம்பவும் ட்ரை ஆகிடக்கூடாது. சிக்கன் வந்து ஜூஸியாக இருக்கணும். ஸோ இதிலே போட்டு தண்ணி இல்லாமல் சுண்ட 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 வச்சிடக்கூடாது.
இப்போ தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து பார்த்து ஊற்றிக்கணும். சிக்கன் வேகும் போது நிறையவே வந்து தண்ணி வரும். அதுலேயே நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்புறம் வந்து சுண்ட வைக்க கஷ்டமாக இருக்கும். சிக்கன் நல்லா வெந்துடுச்சுன்னா அப்புறம் தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஸோ பார்த்து நம்ம தண்ணி ஊற்றி இப்போ விசில் விட்டுடலாம். தண்ணிலாம் ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வரும் இல்லையா, அப்போது இந்த ரெண்டு பச்சை மிளகாய் நான் சும்மாவே போட்டுடுறேன். போட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம வந்து வெயிட் போட்டுற போகிறோம். இந்த தண்ணி போதும், ஏன்னா அந்த கறியிலேருந்தே தண்ணி எக்ஸ்ட்ரா வரும் நமக்கு. விசில் போட்டாச்சு. ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் அரைக்கிற ப்ராசஸ். தேங்காய் எப்படி அரைக்கணும்னா, நம்ம வந்து தேங்காய் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் அரைக்கணும் குழம்புக்கு. நல்லா ஒரு மூணு நாலு பத்தை பெருசாக எடுத்துகிட்டு மூணு பத்தை பெருசாக எடுத்துக்கலாம். அது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்ச முந்திரியும் கசகசாவையும் ஒன்றா போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த வேலை தான் ஆயிடுச்சு. ஸோ குழம்பு வந்து நல்லாவே ரெடியாக இருக்குது. கறியெல்லாம் நல்லா அப்படியே வெந்து போய் வந்திருக்கு. சூப்பராக செம்மையாக இருக்குது. இப்போது வந்து எப்போ தேங்காய் பால் ஊற்றும் போதும் ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதி வரும்போது தேங்காய் பால் ஊற்றவே கூடாது. ஏன்னா திரிஞ்சு போயிடும். அப்புறம் மசாலா தனியாக இருக்கும். அப்படியே ஊற்றுனதும் ஓரமாக தண்ணி தனியாக வரும். அது பண்ணக்கூடாது. இப்போ இதில் நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, மூணு தேங்காய் பத்தை, ஒரு கசகசா, ஒரு அரை ஸ்பூன் கசகசா, நாலு முந்திரி, இது ரெண்டுத்தையும் நல்லா ஊற வச்சுட்டு தேங்காய் கூட அரைச்சிருக்கேன். இப்போது இதை நம்ம ஊற்றிடலாம். ஆஹா, ஊற்றுனது செம்ம கலர் வந்துச்சு பாருங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சா? இதை அப்படியே சாப்பிடக்கூடாது, அப்புறம் ஸ்லோவில் வைக்கணும். இதில் இருக்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுவோம். அப்படியே மணக்கும் வீடு. கடைசியாக ஃபைனல் டச் கொடுத்தாதான் அந்த குழம்புக்கே ஒரு அழகு. ஸோ இப்போது குழம்பு நல்லா அப்படி க தேங்காய் ஊற்றி கிளறிட்டோமா. இப்போது ஸ்லோவில் வைக்கணும் ஸ்டவ்வை. ஸ்டவ் பற்ற வச்சு இதை ஸ்லோவில் வச்சு கை விடாமல் அப்படியே லைட்டாக கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா வேகமாக வச்சு விட்டோம்னா நல்லா கொதி வரும்போது அந்த தேங்காய் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அது நல்லா கொதி வந்து அப்படியே திரிஞ்சு போயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் கொத்தா நிற்கும், தண்ணியெல்லாம் தெரிஞ்சு தனியாக வரும். ஸோ அதனால் நம்ம வந்து அப்படியே ஸ்லோவாக வைக்கணும். இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கசகசா முந்திரி போட்டுக்குள்ளே கொஞ்சம் திக்காகும். இப்போ ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டார்டிங்கில் ஸ்பீடாக வச்சுருக்கேன், ஏன்னா கொஞ்சம் சூடு ஏறட்டும்ன்ட்டு. அப்படியே சூடேறி மேலே போக அதிகமாக வரும்போது நம்ம ஸ்லோவில் வச்சிடணும்.
ஸோ ஒரு கறி குழம்புக்கு இவ்வளோ பார்க்கணும். எல்லாம் அப்படியே தலையில் ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னாக்கா எல்லாமே வந்து அப்புறம் சாப்பிட வரும்போது என்னடா இப்படி இருக்குது குழம்புன்ட்டு சாப்பிட பசி அப்படியே அடங்கிடும். ஸோ நல்லா வயிறு நிறைய சாப்பிட்ணும். நம்ம செஞ்சு கொடுத்ததை கொஞ்சமாக பாராட்டணும். அப்படி இல்லாமல் நம்ம பாட்டுன்னு செஞ்சு போட்டுட்டே இருப்போம், அவங்க பாட்டுன்னு சாப்பிட்டு கையை கழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம என்ன நினைப்போம், இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்க குழம்பு செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது சொல்லுவாங்கன்னு பார்ப்போம். அது என்றைக்கும் நடக்காது. நான் வந்து குழம்பு வந்து இறக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டு ஒரு மூணு நிமிஷம் வச்சிட்ருந்தேன். இப்போது எண்ணெய் ஊற்றி சோம்பு போட போகிறோம். சோம்பு நல்லா படப்படன்னு பொரியும், தூரமாக வந்துடுங்க. இப்படி பொரிஞ்சுது பார்த்தீங்களா, அவ்வளோதான், அவ்வளோ வேலை. இப்போ பொரிஞ்சதும் டக்குன்னு எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிடலாம். ஸோ நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சி. பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கூட கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோன்னா முடிஞ்சு போச்சு நம்மளுடைய சிக்கன் குழம்பு. இட்லி வந்து எடுத்து வச்சுருக்கோம். சாஃப்டாக இருக்குங்க, அப்படி இருக்கும். வீட்டில் எப்பயுமே வீட்டில் அரைக்கிறது தான் நம்மளது, கடையில் வாங்க மாட்டேன். ஏன்னா பசங்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா, மெயினாக ஹேமந்த் வந்து செட் ஆகாது வெளியெல்லாம். நானே வந்து வீட்டில் அரைச்சிருவேன். இந்த இட்லி மாவு அரைக்கும் போது தாங்க வந்து என்னோடய மொபைல் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. இட்லி மாவு போட்டுகிட்டே இருந்தேன், இல்லைன்னா நான் வந்து எப்போ அப்லோட் பண்ணியிருப்பேன். இட்லி மாவு போட்டே அரைக்கும் போது நானே மூணு வாட்டி அரைச்சிட்டேன் நான் இந்த மாவை. இன்னும் என் மொபைல் சரியாகலை. ஸோ இனிமே தான் வந்து இந்த இட்லி மாவு வீடியோவை அப்லோட் பண்ணுவேன், அதையும் பாருங்கள். ஸோ எங்கள் காலையில் டிஃபன் இது தான் வந்து இன்னும் எடுத்து வைக்கல, ரெடி ஆயிடுச்சு, சேர்த்துருவேன் நான்.
புழுங்கல் அரிசி தான் சேர்ப்பேன்.
அதுவும் குண்டரிசி, பச்சரிசி சேர்க்க மாட்டேன். எதனாலனா வந்து பச்சரிசி வந்து இது கூட சேர்க்கும் போது ஒரு சில பச்சரிசி மாவு நல்லா இருந்துச்சுன்னா இட்லி நல்லா வரும். இல்லைன்னா மாவு வந்து என்ன ஆகும்னாக்கா அந்த இட்லி இட்லி வந்து என்ன ஆகிடும்னாக்கா ஒரு மாதிரி குழ குழ குழன்னு ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நான் வந்து முக்கியமாக நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பு புழுங்கலரிசி தான், பச்சரிசி சேர்க்க மாட்டேன். வா, செம்ம சூடாக இருக்குது. இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக வரும். ப்ரெஸ்ஸிங் சூடாக இருக்கும் போதே ப்ரெஸ் பண்ணும்போது எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் இட்லி. கால். ஸோ இட்லி இட்லி கறி குழம்பு.
எங்கள் வீட்டில் காலையில் இட்லி போடுவேன் நான் எப்பயுமே. இந்த கொட்டமுத்து போடுறதுனால இட்லி அவ்வளோ சாஃப்டாக வரும். அதுலேயும் முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா, புழுங்கல் அரிசி, நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து ரொம்பவே வந்து கலர் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அதை அதோடு நம்ம போட்டு சும்மா கழுவிட்டு போடும்போது அந்த இட்லியில் வந்து அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல் இருக்கும். ப்ளஸ் அந்த வந்து பழுப்பு கலரில் இருக்கும். இட்லி ஊற்றும் போது ஒரு மாதிரி பாச கலர் மாதிரி தெரியும். கரெக்டாக ரேஷன் அரிசியான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ வந்து அதில் ஒரு டெக்னிக் இருக்குது. அது கூட வந்து நான் எப்பவுமே கொட்டமுத்து போடுவேன். கொட்டமுத்து எப்படி இருக்கும்னாக்கா இப்படி தான் இருக்கும்.
எடிட் பண்ணுறதுனால மாறி மாறி இருக்குது.
சூப்பராக இதை உடச்சி இது உள்ளே இருக்கிறத போடணும், மேலே இருக்கிறத தோலே எடுத்துடணும்.
ஸோ இப்போ தான் மொபைல் ரெடி ஆச்சு. ஸோ ரெண்டுத்தையும்.
ஒன்றா கனெக்ட் பண்ணி நான் போட்டு விட்றேன். எங்களுடைய காலையில் இட்லி ப்ளஸ் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மணி வந்து பத்து மணி ஆயிடுச்சு. லேட்டு தான், ரொம்ப லேட்டு தான். ஸோ.